சரி, கோவிலுக்குள்ள போயிட்டோம். நேற்று ஒரு பையன் இளைஞரணி சார்பில் நடந்த பேச்சு போட்டியினுடைய பயிற்சி வகுப்பு. அந்த தம்பியினுடைய பெயர் காத்தவராயன், 10ஆம் வகுப்பு தான் படிக்கிறார். இப்ப நான் அவன்கிட்ட கேட்டேன், உனக்கு பிடிச்ச சாமி எதுன்னு கேட்டேன். காத்தவராயன் தான் பிடிக்கும்னாரு. காத்தவராயன் தான் பிடிக்குமா, நான் என்ன காரணம்னு சொல்லட்டான்னு. சொல்லுங்க பாப்போம் அப்படின்னா. உங்க காத்தவராயனை உனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தா போய் கட்டி பிடிச்சி கூட அழுகலாம்ல என்ன. ஆமா அப்படின்னா. கண்ணத்தை கூட கிள்ளலாம்ல என்ன. ஆமாண்ணா. காத்தவராயனுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுத்து நீயும் அங்கேயே போய் உட்காந்து சாப்பிடலாம்ல என்ன. ஆமாண்ணா. காத்தவராயன்ட்டையும் உங்க ஊர் முனியானிட்டையும் உங்க ஊர்ல இருக்கக்கூடிய மாரியம்மன்ட்டையும் பக்கத்துல போக முடியும். பெரிய பெரிய ஆலயங்களில் கோவில்களில் உங்களுக்கு பிடித்த கடவுளே இருந்தாலும் பக்கத்துல போக முடியாது.
நான் ஐயரோ ஐயங்காரோலாம் கிடையாது, உங்கள ஒருத்தன் தான் நானும். யாரா இருந்தாலும் குளிச்சு சுத்தபத்தமா இருந்தோம்னா கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிடலாம், கருவறைக்கும் போய் தொட்டு கும்பிட்டுட்டு வரலாம். அதுக்காக 100-200 பேர் நிக்கிற இடத்துக்கு போய் நான் தான் கருவறையில நிப்பேன் அப்படின்னு கோயில்ல சொன்னா இதெல்லாம் நடக்காது. இங்க பகுத்தறிவு பேசுறவங்க எல்லாருமே 200 100-200 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள காலத்துல இருக்காங்க. இது 2024, இந்த காலகட்டத்துக்கு வாங்க, அந்த காலத்திலேயே இருக்காதீங்க. எல்லாருமே நீ கோயிலுக்குள்ள விட மாட்டுக்காங்களே, என்னைய சாமியே கும்பிட விட மாட்டுக்காங்களே அப்படின்னு நிறைய உருட்டல் பெரட்டல் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க புழுகுற அளவுக்கு அளவே கிடையாது. புழுகுறதுலயே ரொம்ப புழுகுதீங்களா? கமெண்ட்ல நீங்கெல்லாம் கோயிலுக்குள்ள போக முடியுமா? உங்க அப்பா கோயிலுக்குள்ள கருவறைக்கு போய் சாமி கும்பிட்டு வருமா? நீ கருவறைக்கு போய் சாமி கும்பிடுவியா அப்படின்னு கமெண்ட்ல எல்லாருமே கேட்காங்க. அதுக்காக உங்க உருட்டல் வந்து பொய்ன்னு நிரூபிக்கிறதுக்காக நான் ஒண்ணு செய்ய போறேன். இது எங்க சமுதாய கோயிலோ எங்க சொந்த கோயிலோலாம் இல்ல, இது அரசு கவர்மெண்ட் கோயில். இந்த கோயில் 500 வருஷம் பழமையான கோயில். இந்த கோயிலோட அம்மனோட அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். போதுமா உங்களுக்கு? கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்ற ஆராய்ச்சிக்கு நான் வரல. பழனி, திருமலை கோயில், மருதமலை இந்த மாதிரி மலையெல்லாம் இருக்குன்னா அதுக்கு காரணம் அந்த மலைக்கு மேல உள்ள கோவில்களோட இறை நம்பிக்கை தான். இல்லைன்னா அந்த மலைகள்லாம் எப்பவோ கல்கோரியா மாதிரி காணாம போயிருக்கும். நம்ம ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம் இந்த மாதிரி மரங்கள் எல்லாம் தெய்வமா வழிபடுறதுனாலதான் அங்கங்க ஒரு சில மரங்களை பார்க்க முடியுது. இல்லைன்னா அந்த இடத்துலயும் அழகு செடிதான் நிக்கும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு வள்ளுவனோட குறளையே இது ஒரு மூட நம்பிக்கைன்னு சொல்லுதவங்களாவே நீங்க இருந்துட்டு போங்க.
மேல ஒருத்தன் இருக்கான், அவன் நம்மள பாத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு தான் பாவ புண்ணியத்துக்கு பயந்து நிறைய பேர் நல்லவங்களா இருக்காங்க. கடவுளே கிடையாது அப்படின்னு சொல்லுத ஒருத்தர், இவர் அன்னதானம் செஞ்சுட்டாரு, இவர் ரொம்ப நல்லவரு, இவர் ஒரு மண்டபம் கட்டி கொடுத்திருக்காரு அப்படின்னு இது வரைக்கும் நான் ஒருத்தரை கூட பார்த்ததே கிடையாது. ஒரு பொய்ய சொல்லி ஒரு நல்லதுக்காக ஒரு பொய் சொல்லலாம்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க. ஒரு பல நல்லதுக்காக எங்களை பொறுத்த வரைக்கும் இறை நம்பிக்கை, உங்களை பொறுத்த வரைக்கும் மூட நம்பிக்கை, ஏதோ ஒண்ணு ஒரு நல்லதுக்காக இருந்ததுன்னா அதைத்தான் விடுங்களேன். அதை ஏன் சும்மா போட்டு பாடாப்படுத்துறீங்க?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.